இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு இந்த விழாவின் வழியாக ஒரு செய்தியை நம் அனைவருக்கும் இந்த திருப்பலியிலே நமக்கு தருகின்றார். நற்செய்தியாளர் அழ லூக்கா நற்செய்தியாளர் அழகாக இன்று மரியாவும் எலிசபெத்தும் எவ்வாறு சந்தித்துக் கொண்டார்கள் என்பதை அழகாக சொல்லுகிறார். அதற்கு முந்தைய பகுதிகளை எல்லாம் நாம் வாசித்து பார்த்தோமானால் அன்னை மரியாளுக்கு வானதூதர் அவருக்கு தோன்றி அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்றெல்லாம் வாழ்த்து கூறுகிறார். அன்னை மரியாளை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய மீட்பு பணிக்காக தன்னுடைய மகனை அவருடைய உதிரத்திலே தாங்க வைத்து பிறக்க வைத்து இந்த உலக மீட்பரை இவ்வுலகிலே பெற்றுத் தருவதற்குடைய ஒரு உன்னத கருவியாக அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்தார் என்பது என்ற செய்தியை நாம் படிக்க கேட்கிறோம். இதற்கு முந்தின பகுதி அதிலே அன்னை மரியாள் ஒருவேளை அன்னை மரியாள் நினைத்திருக்கலாம், நான் கடவுளையே நான் இங்கே என்னுடைய உதிரத்திலே தாங்க போகிறேன், ஆகவே நான் எவ்வளவு பெரியவள். யூதர்கள் மத்தியிலே ஏராளமான பெண்கள் மெஸ்ஸியா என்னுடைய வயிற்றில் பிறக்க மாட்டாரா என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருந்த காலம் அது. ஆனால் கடவுள் ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக விளங்கிய மரியாவை தேர்ந்து கொண்டார். மரியா கடவுளுடைய தூதரே அவருக்கு தோன்றி இதெல்லாம் சொன்னதாக சொன்னதாக மட்டுமல்லாமல் இறை இந்த இந்த இறை திட்டத்தை என்னுடைய வழி இல்லாமல் என்னுடைய துணை இல்லாமல் கடவுளால் செய்ய முடியாது என்பதை அவர் உணர்ந்திருந்தாலும் அன்னை மரியாள் மமதையோடு ஆணவத்தோடு ஆடவில்லை. நான் இறைவனின் தாய் என்று தன்னையே அவர் தம்பட்டமடித்துக் கொள்ளவில்லை. மாறாக ஒரு பணிவாக ஒரு தாட்சியான ஒரு பெண்மணியாக தன்னையே வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இதோ ஆண்டவரின் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று தாழ்ந்து பணிந்து வந்த அன்னை மரியாளை இன்று நாம் காண்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தாட்சியின் இன்னொரு இலக்கணமாக தன்னை போல கர்ப்பவதியாக இருக்கின்ற ஒருத்திக்கு உதவி தேவைப்படுகிறது என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு பல மைல் தூரம் அவள் நடந்தே செல்லுகிறார். எலிசபெத் அம்மாளை சந்தித்து அவருக்கு மூன்று மாதம் தங்கியிருந்து பணிவிடை செய்ததாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது.